ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த புனித வெள்ளி ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன மூன்று வார்த்தைகளை நாம் கேட்டோம். நான்காவது வார்த்தை அடியேன் உங்களுக்கு உங்கள் மத்தியிலே அதில் பற்றி சில எனக்கு தெரிந்த சில விளக்கங்களோடு நான் ஆண்டவருடைய அந்த வார்த்தையை உங்களிடத்தில் தெரிவிக்க இருக்கிறேன். அதற்கு முன்பாக நமக்கு இந்த வார்த்தையின் ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம், 46, 47, 48 இந்த வசனங்களை ஒருவர் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாபா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூறினார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா? அதை கேட்டபொழுது இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஆமென். மற்றவர்களோ ஆமென். இந்த வசனங்கள் நம்ம தியானிக்க முன்னாடி ஒரு <clears throat> கண்களை மூடி ஒரு நிமிடம், எல்லாரும் நிறைய நேரமாக நம்ம உட்கார்ந்துருக்கோம், ஒரு நிமிடம் எழும்பி நிற்போம். எழும்பி நின்று இந்த வசனங்களுக்காக ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். கல்வாரி என்னும் தோட்டத்திலே என் கர்த்தர் தொங்கும் மரத்தினிலே, கல்வாரி என்னும் தோட்டத்திலே என் கர்த்தர் தொங்கும் மரத்தினிலே, ஏழு பூக்கள் பூத்ததையா, அது ஜீவ பூக்கள் ஆனதையா, அது ஜீவ பூக்கள் ஆனதையா. கல்வாரி என்னும் தோட்டத்திலே என் கர்த்தர் தொங்கும் மரத்தினிலே. கைவிடப்பட்டோரை காக்க வந்து, கைவிடப்பட்டோரை காக்க வந்து, மாந்தர் கண்ணீர் யாவையும் துடைக்க வந்தீர். கைவிடப்பட்டோரை காக்க வந்தீர், மாந்தர் கண்ணீர் யாவையும் துடைக்க வந்தீ. என் தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று, என் தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தனிமையில் மலர்ந்த தவிப்பு, சிலுவையில் தனிமையில் மலர்ந்த தவிப்பு. கல்வாரி என்னும் தோட்டத்திலே என் கர்த்தர் தொங்கும் மரத்தினிலே, கல்வாரி என்னும் தோட்டத்திலே என் கர்த்தர் தொங்கும் மரத்தினிலே. நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் இயேசுப்பா. ஆண்டவரே, இந்த மத்தியான வேளையில ஆண்டவரே உம்மை ஆராதிக்க, ஆண்டவரே 2000 வருடங்களுக்கு முன்பே நீர் எங்களுக்காய் சிலுவையில் அடிக்கப்பட்டு ஆண்டவரே கொலை செய்யப்பட்டு அப்பா அந்த பாடுகளின் நினைவுகளை இந்த நாள் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நினைத்து பார்க்க சபையாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் அப்பா. கேட்கிற வேத வசனங்கள் உமக்கு பிரியமானதாயிருக்க ஜபிக்கிறோம். அடியேனை தாழ்த்துகிறேன் அப்பா. கேட்கிற வேத வசனங்கள் ஆண்டவரே பிள்ளைகளின் உள்ளங்களில ஆழமாய் பதிய இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆமேன். உட்காரு, எல்லாரும் உட்காரலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் 7 வார்த்தைகளை பேசினது நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நான்காவது வார்த்தை இது வந்து ஒரு பொதுவாக ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தை. என்னன்னா, மற்ற வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் நம்ம கேட்டோம், அதில் எந்த ஒரு சர்ச்சையும் இல்லை. ஏன் ஆண்டவர் இந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூப்பிடுகிறார் சொன்னார் சிலுவையில்ங்கிறது கிறிஸ்துவ அறியாதவர்களும் குறிப்பாக நம்ம முஸ்லீம் சகோதரர்களும் சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆண்டவர் இயேசுவானவர் ஒரு தீர்க்கதரிசி தான், அதனால தான் அவர் லாஸ்ட்டு கடைசி சிலுவையில் நாலாவது வார்த்தையாக சொல்லும்போது ஏலி ஏலி லாபா சபக்தானி என்ற ஒரு அரபி மொழியில் அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது ஏன் சொன்னார்னா, எல்லா பைபிள்லையும் இந்த வார்த்தை இதே ஏலி ஏலி லாபா சபக்தானின்னு தான் சொல்லப்பட்டிருக்கும் எல்லா மொழிபெயர்ப்பிலையும். அது அந்த அந்த அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு காரணத்தினால்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி தான், யோவானை போல, பவுலை போல, இல்லை உலகத்தில் இருக்கிற ஏலி எலிசாவை போல, இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசியாக தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல என்கிறதான் எல்லாருடைய ஒரு வாக்குவாதம். அதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன இந்த ஒரு வார்த்தை தான். இது நம்ம கிறிஸ்தவர்கள் மத்தியிலையும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க.
ஆனால் நிறைய பேருக்கு இந்த வார்த்தை இப்போதும் டவுட்டாக தான் இருக்கும். நானும் ரட்சிக்கப்பட்ட சமயத்தில் எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்த ஒரு வார்த்தை தான் இது. எதுக்கு ஆண்டவர் சிலுவையில் நின்றுட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்? ஆண்டவர் தெய்வம் தானே, ஏன் எதுக்கு இன்னி என் தேவனே என் தேவனே என்று கூப்பிட்டாருங்கிற ஒரு பெரிய டவுட்டு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கண்டிப்பாக உண்டு. அது நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க. ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, எல்லா விஷயமும் தெரியும், ஆராதிப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டு கண்டிப்பாக கிளியர் ஆகணும். இந்த வேத வசனத்தின் மூலம் எனக்கு தெரிந்த அளவில், நான் படித்த அளவில், நான் இந்த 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 ஒரு பகுதியை நான் நிறைய வாட்டி பைபிள் காலேஜில் படிக்கும் போதெல்லாம் படிச்சிருக்கிறேன். படிப்பிக்கிற ஆசிரியரோட நிறைய டவுட்டு கேட்பேன். கேட்டு மணிக்கூர் கணக்கில் இந்த ஒரு வசனத்தை நான் படிச்சிருக்கிறேன். அது என்ன விஷயம்னா, இதான் எல்லாருமே சொல்கிறேன். நான் நிறைய பேர் இடத்துல தர்க்கம் பண்ணும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம் இல்லை, அவர் எங்கேயாவது தெய்வம்னு சொல்லி இருக்காரா என்று கேட்பாங்க. அப்படி நம்ம கேட்கும்போது தான் நான் அதுக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு வசனங்களை சொல்லுகிறேன். ஆண்டவர் நான் தான் தெய்வம் ஒன்று பல இடங்களில், பல சுவிசேஷங்களில், பல இடத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அது நமக்கு முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வசனங்கள். அதை முடிந்தவர்கள் நோட் பண்ணி வைங்க. இல்லைன்னா வாசிக்க முடிஞ்சால் ஒன்று ரெண்டு வசனங்களை மட்டும் நான் சொல்கிறேன், வாசிப்போம். ஆண்டவர் தான், ஆண்டவர் உயிரோடு இருந்த காலத்தில் அவர் தான் தெய்வம், நான் தான் தெய்வம் என்று பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அதற்கு ஆதாரமாக நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிப்பீங்களானால், யோவான் 5:18 வாசியுங்கள்.
அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறினதுமல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள்.
ஆமென். ஆமென். இதான் இந்த வசனத்தை பொறுத்தவரையில் அவர் என்ன என்னை ஆண்டவருக்கு மேலே சுமத்தப்பட்ட ஒரே ஒரு குற்றம் என்னன்னா, யூதர்கள் காலத்தில் யாருமே தெய்வம் என்று சொல்லக்கூடாது. தெய்வம்ங்கிறது யெகோவாயை தான் தெய்வமாக வழிபட்டுட்டு இருந்தாங்க. மனிதனாக இருக்கிற ஒருத்தன் தேவன் என்று சொல்லக்கூடாது. அந்த தேவன் என்று சொன்னால் அவன் குற்றவாளி. அந்த வார்த்தையை ஆண்டவர் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இந்த யோவான் 5:18 நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தை அந்த இடங்களில் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு யோவான் 8:58 59 வசனங்களை ஆபிரகாமுக்கு முன்னே இருந்தவர் நான் தான், ஆபிரகாமுக்கு முன்னேயும் நான் இருந்தவர் என்று ஆண்டவர் தான், இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் என்று அந்த மீண்டும் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறதை நாம் காண்போம். ஆபிரகாமுக்கு முன்பே நான் இருக்கிறேன், ஆபிரகாமுடன் தேவன் பேசும்போது நான் இருந்தேன். அந்த உலகம் யோவான் 1:1 சொல்லும்போது, இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் இந்த ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது என்று சொன்ன வார்த்தை தொடங்கி அது முதற்கொண்டு தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தெய்வமாக இந்த உலகத்திலே வந்தார் என்பதற்கு அடையாளம்தான் அவர் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், என்னை அல்லாமல் வேறொருவனும் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது, என்னை பின்பற்றினா மட்டும்தான், என்னை போல இருந்தால் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்னு ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் பிறந்தப்போ நிறைய வாட்டி அவரோட வாயாலே சொல்லியிருக்கிறார், நானும் பிதாவும் ஒன்று தான் என்று சொல்லிட்டு. யோவான் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிப்போம். யோவான் 10:30, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார்.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். அப்பொழுது யூதர்கள் அப்படியோ அவருடைய கல்லறியும்படி கற்களை எடுத்துக்கொண்டார்கள்.
அப்பொழுது யூதர்கள்
இயேசு அவர்களை நோக்கி, நான் என் பிதாவின் அன்பு அநேக நற்கிரியைகளை உங்களுக்கு காண்பித்தேன்.
ஆமென்
அவைகளில் எந்த கிரியை நிமித்தம் நீங்கள் கல்லெறிகிறீர்கள் என்றார்.
ஆமென். இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று ஒரு வார்த்தை சொன்னதுமே யூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதை எப்படி இவர் சொல்லலாம், எப்படி இவர் அந்த வார்த்தையை சொல்லலாம்? நானும் பிதாவும் ஆண்டவருக்கு ஒப்பிட்டு ஒரு மனிதனை பேசினாருங்கிறது தான் ஆண்டவருக்கு மேலே முதல்ல சுமத்தப்பட்ட ஒரு பெரிய குற்றம். நான் ஆண்டவர், நான் தான் தெய்வம் என்று சொன்னாருங்கிறது தான் பெரிய குற்றம். அந்த குற்றம் தான் முதல்ல அவர் மேலே சுமத்தப்பட்டு இவர் குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டு சிலுவையில் ஒப்பு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு காரணம். ஆனால் உண்மையிலே நம்ம அந்த வேத வசனங்களை கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் படிக்க வேண்டிய முதல் விஷயம், நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி உங்கள் இயேசுவை நீங்கள் தெய்வம்னு சொல்கிறீங்க, அப்படின்னா சிலுவையில் ஏன் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கேட்கிறாருங்கிறத நீங்கள் கேட்பாங்க. அதற்கு எப்போது நம்ம இடத்துல பதில் இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் தெய்வம். அவர் தெய்வமாக இருந்து தான் இந்த உலகத்தில் மனித பிறவி பிறந்து மனிதனா பாடுகளை அனுபவித்து நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய மீறுதல்களுக்காகவும் அடிக்கப்பட்டு நிர்வாண ஆல்மோஸ்ட் அவர் சிலுவையில் நிர்வாணமாக்கப்பட்ட நிலைமையில் காரி துப்பினார்கள் அவர்கள் முகத்தில். இவ்வளவு பாடுகளை அவர் உங்களுக்கும் நாமளும் செய்த பாவத்திற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை அனுபவித்தார். இந்த பாடுகளை ஒரு தெய்வத்தால் மாத்திரம்தான் அனுபவிக்க முடியும். வேணும்னு அந்த இயேசு ஆண்டவருக்கு நினைச்சிருந்தா ஒரு தேவ தூதனை நியமித்திருக்கலாம், இவன் நீ சிலுவையில் அடிக்க மறப்பட. ஆனால் அப்போ ஆண்டவர் சொன்ன வேத வசனங்கள், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் நான் அன்பானவர் என்று, அந்த வார்த்தை அது தப்பாக போயிடும். அதனால் அவரே தான் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு, இல்லை வேறொரு ஆளை சிலுவையில் அந்த மரணத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் அது வந்து ஆண்டவர் சுவிசேஷங்களில் சொன்ன வார்த்தைகள் அது தப்பாக போயிடும். அதனால தான் ஆண்டவர் தாமே இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வந்து சிலுவையில் அடிக்கப்பட்டு இந்த உலகத்தில் நம்ம பாவங்களை, உலக மக்களின் பாவங்களுக்காகவும் நம்முடைய மீறுதல்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பாடுகளை பட்டு நமக்காக சிலுவையில் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தமும் சிந்தி இருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது பிலிப்பு ஒரு இடத்துல பேசும்போது பேசுவார். யோவான் அதிகாரம் 14:6 6ஆம் வசனப்படி. யோவான் 14:6.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும்
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல்
ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு தான் தெய்வம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் இயேசு அந்த உயிரோடு இருந்த காலத்தில் செய்த அற்புதங்களும் சரி, அடையாளங்களும் சரி, யூதர்கள் மத்தியில் யூத முறைப்படி அவர் செய்தது தெய்வம் என்று தன்னை பல இடங்களில் அவர் வெளிப்படுத்தினார். அதுதான் அவரை சிலுவையில் அறையக்கூடிய அளவில் யூதர்கள் மத்தியில் ஒரு அவரோட கோபம் உண்டாகி எப்படி இவர் தெய்வம் என்று கூறலாம் என்று அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார்கள். ஆகவே நாமளும் இந்த நல்ல வெள்ளிக்கிழமையில் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு சிலுவையில் ஒரு மரணம் நமக்காக மரித்ததினால்தான் இன்னைக்கு நம்ம பாவங்களை மன்னிக்க அவர் வல்லமை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். என்ன பாவங்களாக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் பாவங்களை மன்னிக்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான் என்று நான் இந்த இடத்துல உங்களிடத்தில் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். என்ன பாவியாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ஒரு தகுதி உள்ள பரிசுத்தமான தெய்வம் இயேசு மட்டுமே. பாவங்களுக்காக தன்னுடைய உயிரை இந்த உலகத்திலே வந்து மனிதராய் வாழ்ந்து ஒரு மனிதன் பரிசுத்தமாய் வாழ இந்த உலகத்திலே முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த ஒரு தேவ ஆட்டுக்குட்டி என்று நாம் கேட்டிருக்கிறோம். அதுபோல இன்னும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். யாத்திராகமம் 3:14, யாத்திராகமம் 3:14 ஒன்று வாசிங்க.
அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று.
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று இது மோசேயோட ஆண்டவர் சொன்னது. அதே ஆதியாகமத்தில் மோசேயிடம் ஆண்டவர் சொன்னதுதான் அதே பதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சுவிசேஷங்களையும் சொல்லியிருக்கிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்போ எதுக்கு ஆண்டவர் இன்னொரு தேவனே என் தேவனே என்று கூப்பிட்டார்? அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளை கூட சொல்லி நான் முடிக்கிறேன். சமீபத்தில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, மும்பையில் ஒரு பெரிய ஒரு ஜட்ஜோட பையன் ஒரு ஆக்சிடெண்ட்டை உண்டு பண்ணுகிறான். ஆக்சிடெண்ட்டை உண்டு பண்ணி அந்த போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துல கொண்டு போகும்போது அங்கே இருக்கிறது வந்து அந்த நீதிபதின்னு சொல்லக்கூடிய ஆள் இந்த பையனோட அப்பா. அப்போ அந்த பையனோட அப்பாவுக்கு வேணாம், அந்த பையனை என்ன பண்ணலான்னா விடுதலை பண்ணலாம். ஏன்னா பையன்தான். அப்படி விடுதலை பண்ணால் அவரை நம்ம என்ன நினைப்போம், அவன் நல்ல நீதிபதி கிடையாது, அவன் வந்து நல்ல நீதிபதியாக இருந்தால் மகனுக்கு தண்டனை தான் கொடுப்பான்னு சொல்லுவோம். அதே போல் அந்த நீதிபதி என்ன செய்கிறாருன்னா, அந்த இடத்துல இருந்து அந்த மகனுக்கு அந்த சட்டத்திற்கு அவன் செய்த தவறுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை அவர் கொடுக்கிறார். அதே இடத்துல அந்த தண்டனையை கொடுத்து விட்டு அந்த இடத்துல கீழே இறங்கி வந்து அந்த மகனுக்கு பரிகாரமும் அவர் செய்கிறார். என்ன பரிகாரம்னா, ஒன்று அவன் இவ்வளவு அமௌண்ட் அடைக்கணும், ஃபைனாக கவர்மெண்ட்டுக்கு அடைக்கணும், இல்லைன்னா காலம் முழுவதும் ஜெயிலில் இருக்கணும். அப்போ அந்த இடத்துல அவர் நீதிபதியாக இருந்து அந்த வேலையை அவர் செய்தார். ஒரு பிள்ளைக்கு தகப்பனாக இருந்து அவன் ஜெயிலில் போகாமல் அவனுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ, அதற்கு என்ன பணம் அதற்கு அடைக்கணுமோ அந்த பரிகாரத்தையும் அவர் செய்தார். இதுதான் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம குறிப்பிடுகிறோம். அதனால தான் ஆண்டவர் மட்டும்தான் இந்த விஷயத்துக்காக இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். அவர் மட்டும் சிலுவையில் ஒப்பு கொடுத்து சிலுவையில் அறைந்தபடியினால்தான் நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக ஆண்டவரை ஆராதிச்சுட்டு இருக்கோம். பாவியாகி பாவியா மரித்து போக வேண்டிய நம்ம இன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரியம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக அடிக்கப்பட்டு அவமானப்பட்டு சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்ததுனால தான் இன்னைக்கு என்ன பாவியா இருந்தாலும், நீ என்ன பாவங்கள் செய்திருந்தாலும், மீண்டும் மீண்டும் ரட்சிக்கப்பட்ட பிறகும் நாம் என்ன பாவங்கள் செய்தாலும் அதை மன்னிக்கிற ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இதை நாம் உணர்ந்து கொள்ளணும், இதை நினைவு கொள்ளணும். ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார், மரித்து போயிட்டார் என்று நாம் சோகமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் மரித்ததினால்தான் நாம் இன்னைக்கு இந்த ரட்சிப்புக்குள்ளே வந்திருக்கோம். இப்படி ஒரு கிறிஸ்தவம், இப்படி ஒரு கிறிஸ்தவ மதம் இந்த உலகத்தில் வரலன்னா நீங்களும் நானும் எப்படி இருப்போம் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து சிலுவையில் சொன்ன இந்த நான்காவது வார்த்தை உங்கள் மனதிலே பதியட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்துள்ள வேத வாக்கியங்களால் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரைஸ். ஆமென். சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமே.